அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் எஸ் எம் ஜஸ்டிகா. நான் ஒன்றாம் வகுப்பு படிக்கின்றேன். ஔவையாரின் ஆத்திச்சூடி மொத்தம் நூற்றி ஒன்பது கூற வந்துள்ளேன். ஆத்திச்சூடி அறம் செய் விரும்பு ஆறுவது சினம் இயல்வது கரவேல் ஈவது விளக்க உடையது விளம்பு ஊக்கமது கைவிட எங்களுக்கு கிளை ஏபகரிகள் சாயமிட்டோன் ஒப்பருகு ஒழுகு ஓதுமது ஒளியல் அவ்வையும் பேசு நகஞ்சுருக கண்டோடு சொல்லை நட்போ வலை சனி நீராடு நண்படோ இடமட வீடு எனக்கு மணி நிறைந்த தந்தை தாய் பெண் நன்றி மறவர் பருவத்தை பேசி மண் பறித்துள்ள இயல்பல தடஞ்சை ஆரவ மாட்டேலாம் வந்து துள் வஞ்சகம் பேச அழகழகன செய்யமை அரணி மறவல் அனந்தலாடை கடிவது மர காப்பது விறகு கிழமை பருவார் கீழ்மை அகத்து குணமது கைவிட கூடி பிரியர் கெடுப்பது ஒளி கேள்வி மொழி கைவினை கருவேல் கொள்ளை விரமே கோதாட்டொழி கவ்வை அகத்து சக்கர நீர் சான்றோ என திருச்சித்திரம் பேச சீர்மை மறுவர் சுளிக்க சொல்லி சூது விரமே செய்வினை திருநச்சை சேரிடம் அரிதிசை சையன திரியல் சுசுறு பருவே சோம்பி திரிய தக்கோ இனத்தில் தானமது விரும்பி திருமாலுக்கு அடிமை செய் தீவினை அகத்து தும்பத்திருக்கிடம் கூட தூக்கி வினைசை தெய்வ விகளை சட்டோர் வட்டிவார் தையல் சொல் கெட தொன்மை மறை தோற்பன தொகுடே நண்பாய் கடுப்புடி நாடு ஒப்படு நிறையில் பிரிய நீர் விளையாடே நுண்மை நுகரே நூல் பிளக்க நெற்பை விளை நேர்பர ஒழுகு நைவினை நழுகை நொய்ய உடைய நோய்க்கிடம் குடி பழிப்பன பகரே பாம்பது பழகு பிழிப்பன சொல்லி மீதுன் முகை முகத்து நில்லு மூர்க்குடோர் இனிய மெல்லினார் தோசை மேமக்க சொல் பீடு பெறனில் புகழ்ந்தாரை போற்றுவாள் பூமி தீக்குன் பெரியாரை துணைக்கும் பேதமை அகத்து பையலோடு இணங்கிய பொருள்தனை போற்றுவாள் போர் தொழில் புரிய மனம் தடுமாறே மாற்றானுக்கு இடம் குடி மில்கி படை மீதுன் விரும்பி முகை முகத்து நிலை மூர்க்குடோர் இனிಗೆ மெல்லி தோல்சை மே மக்கள் வருக மல்விலியா மலை ஒளிவர் அரைமணி மோகத்தை முனி வல்லவனை பேச வாது மூக்குடை வித்தை விரும்பி வீடு பெணை உத்தமனாயிரு ஊர் உனை குடிவாள் வெட்டனை பேச வேண்டி விரசி வைகரை துயிலெழு அன்னாறு தேர ஓரஞ்சொல்லு. நன்றி, வணக்கம்.